காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று நாற்பத்தி ஏழு. பெருமையும் சிறுமையும். இத்தனை கதையும் நம் பூர்வீகர்களின் மிக உயர்ந்த கல்வி பெருமையை காட்டுகிறது. இந்த கதையில் எத்தனையோ விஷயங்கள் நான் தேடி பார்த்து ஆராய்ச்சி செய்து ஒன்றுக்கொன்று இசைத்து முடிவுகளுக்கு வர முடிந்திருக்கிறது. புஸ்தகம் படித்தும் சாசனங்கள் பார்த்தும் வேறு தினசிலும் சமாச்சாரங்கள் தெரிந்தன. நமக்கா தெரிந்தது என்று எனக்கே மலைப்பு தட்டுகிற அவ்வளவு சமாச்சாரங்கள். எல்லோராவில் பெரிய குன்றுகளை அப்படியே போட்டு குடைந்து ஆச்சரியப்படும்படி சிற்ப வேலைப்பாடுகளோடு கோயில்கள் கட்டியிருப்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அவற்றுக்குள்ளும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது கைலாசநாதர் ஆலயம். என்னமாக இப்படி கட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறவர்கள் பிரமிக்கிறார்கள். பார்க்கிறவர் மட்டுமில்லை, இத்தனை வேலைக்கும் ஒரு தலைமை சிற்பி இருந்திருக்கிறானே, அவனுக்கே இந்த கைலாச கோயிலை கட்டின பிற்பாடு அதே மாதிரி இன்னும் கோயில்கள் கட்ட வேண்டும் என்று ஆரம்பித்து பிரயாசைப்பட்ட போது இப்படி பிரமிப்பு தட்டிற்று. எத்தனை பிரயாசை எடுத்துக்கொண்டு இந்த தரத்துக்கு ஈடாக அவனால் இன்னொன்று கட்ட முடியவில்லை. அப்போதுதான் அவனுக்கே சட்டென்று ஒரு பிரமிப்பு ஏற்பட்டு, என்ன ஆச்சரியம், இப்படி ஒன்று என்னாலே எப்படி பண்ண முடிஞ்சுது? நான் தான் பண்ணினேனா? எனக்குள்ளே ஏதுவோ பூந்துண்டு பண்ணுவிச்சுதா என்று சொன்னானாம். இப்படி அந்த கைலாசநாதர் கோயில் சிற்பி அதே மாதிரி இன்னொன்று நிர்மாணிக்க முடியாமல் போய் அப்புறம் அதை மட்டும் தானா பண்ணினோம் என்று ஆச்சரியப்பட்ட விஷயம் ஸ்லோக ரூபத்திலேயே ஒரு செப்பேட்டில் இருக்கிறது. எட்டாம் நூற்றாண்டில் அந்த கோயிலை கட்டிய ராஷ்டிரகூட அரசனான கிருஷ்ணராஜனை பற்றியுள்ள பரோடா காப்பர் பிளேட்டுகளில் ஒன்றில் இந்த ஸ்லோகம் வருகிறது. பூயஸ் ததாவித கிருதௌ விவசாய ஹானேஹ ஏதன்மயா கதம் அஹோ கிருதம் இத் யகஸ்மாத் கர்த்தாமி யஸ்ய கலு விஸ்மயம் ஆபசில்பி. அந்த சில்பி மாதிரிதான் எனக்கும் நாம் தானா இத்தனை ஆராய்ச்சி பண்ணி கடிகாஸ்தான சமாச்சாரங்கள் கண்டுபிடித்தது என்று இருக்கிறது. இப்படி நான் பெருமை அடித்துக் கொள்வதிலேயே சிறுமையும் தெரிகிறது. நம் தேசத்தில் கிமு ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு வரையில் கூட, அதாவது இரண்டாயிரம் வருஷ காலம் விஸ்தாரமாக இருந்து வந்திருக்கிற வேத வித்யாஸ்தானங்கள் பற்றி இந்த மதத்துக்கு குரு என்று இருக்கிற எனக்கு இத்தனை வருஷம் தெரியாத சிறுமைதான். அது மட்டும் இல்லாமல் வித்வத் சமூகத்தில் நான் இதை பற்றி கேட்டு யாருக்கும் எதுவும் சொல்ல தெரியாதது நமக்கு நம்முடைய புராதன கலாச்சார விஷயத்தில் உள்ள ஞான குறைவையும் அஸ்ரத்தையையும் காட்டுகிறது. அந்த அளவுக்கு நம்முடைய ஸ்வதேச சாஸ்திர கல்வி கீழே போயிருக்கிறது. பதினைந்தாம் நூற்றாண்டு வரை கொடிகட்டி பறந்த கடிகாஸ்தானங்களும் அந்த பெயர் இல்லாமலே நடந்து வந்த வேத சாஸ்திர வித்யாஸ்தானங்களும் அதற்கு அப்புறம் இந்த ஐந்து நூற்றாண்டுகளில் இருந்த இடம் தெரியாமல் பெயரே மறந்து அர்த்தம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நசித்து போயிருக்கின்றன என்றால் இது நமக்கு ரொம்பவும் குறைவு. போக்குவரத்து வசதி இல்லாத காலத்தில் ஆயிரம் இரண்டாயிரம் மைல் பிரயாணம் பண்ணி தேசத்தின் நானாபாக வித்தியார்த்திகளும் ஆயிரம் இரண்டாயிரம் பேர் கூடி இரண்டாயிரம் வருஷ காலம் வளர்த்து வந்திருக்கிற வித்யாஸ்தானங்களைப் போல எத்தனையோ வசதி படைத்த நம் காலத்தில் வேண்டாததற்கெல்லாம் வெளிநாட்டு ட்ரிப்பு ட்ரெயினிங் என்று போய்க் கொண்டிருக்கிற இந்த காலத்தில் ஒன்று கூட இல்லை என்றால் தலைக்குனிவாகத்தான் இருக்கிறது. தொண்ணூறு தொன்னூற்றைந்து பேர் வேண்டுமானாலும் நவீன சயின்ஸுகள் பிஸ்னஸ் கோர்ஸுகள் என்று இப்படி போனாலும் போகட்டும், ஐந்து பர்சன்டாவது நமக்கு என்றே ஏற்பட்ட எத்தனையோ ஸ்வதேச சாஸ்திரங்கள் ஆத்மீகமாகவும் சமய சித்தாந்தமாகவும் வியாக்கரணமாகவும் தர்க்கமாகவும் வைத்திய விஷயமாகவும் இன்னும் இப்போதுள்ள physics, chemistry, biology, astronomy, engineering சம்பந்தமாகவும் கூட இருக்கின்றனவே. இவற்றில் எதையாவது கற்றறிந்து ஆராய்வதில் ஈடுபடக்கூடாதா என்று இருக்கிறது.